விஸ்வகர்மா சமுதாயத்தை இழிவாக பேசிய மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை கண்டித்து மதுரையில் விஸ்வ ஜனசக்தி தொழிற்சங்க பேரவை சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் உள்ள திருவள்ளுவர் சிலை முன்பாக விஸ்வ ஜனசக்தி தொழிற்சங்க பேரவை சார்பில் அமைப்பின் பொதுச் செயலாளர் மகேஸ்வரன் தலைமையில் மாநில தலைவர் ஐயப்பன், பொருளாளர் மீனாட்சி சுந்தரம் ஆகியோர் முன்னிலையில் விஸ்வகர்மா சமுதாய மக்கள் ஐந்தொழில் செய்பவர்கள், பதினெட்டு தொழில் செய்பவர்கள் விஸ்வகர்மா என்று கூறிய மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கருத்திற்கு கடுமையான கண்டனம் தெரிவித்தும் அதனை திரும்ப பெற வலியுறுத்தியும் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் மத்திய மாநில அரசுகள் உடனடியாக விஸ்வகர்மா சமுதாய ஐந்தொழிலாளர்களுக்கு தனி நலவாரியம் அமைத்திட நடவடிக்கை எடுக்க வேண்டும், விஸ்வகர்மா சமுதாய மக்களை மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் எம்பிசி இணைக்க வேண்டும், உரிய உள் ஒதுக்கீடு வழங்க வேண்டும், விஸ்வகர்மா சமுதாய மக்கள் அனைவருக்கும் ஐந்தொழில் செய்வோர் ஒரே நடைமுறையாக விஸ்வகர்மா என்று சாதி சான்றிதழ் வழங்க வேண்டும், மாநில மத்திய அரசுகள் செப்டம்பர் பதினேழு விஸ்வகர்மா ஜெயந்தி விழாவினை அரசு பொது விழாவாக உடனடியாக அறிவிக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். மேலும் மத்திய நிதியமைச்சர் தனது கருத்தை திரும்ப பெறாவிட்டால் தொடர் போராட்டங்கள் நடைபெறும் எனவும் தெரிவித்தனர்.
எங்களது விஸ்வகர்மா இனமானது, ஜாதியானது ஐந்தொழிலாளர்களை கொண்ட ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு இனம். இந்த ஐந்தொழிலாளர்கள் தான் விஸ்வகர்மா. இதனை உறுதிப்படுத்தும் விதமாக மத்திய மாநில அரசாங்கங்கள் ஜாதிய பட்டியலில் எங்களது இனத்தை விஸ்வகர்மா, இந்த ஐந்து தொழில் செய்வ செய்பவர்கள் விஸ்வகர்மா ஜாதி என்று எங்களை அடையாளப்படுத்தி தொன்று தொட்டு பல நூற்றாண்டுகளுக்கு, பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இருந்து பாரம்பரியமாக நாங்கள் தொழில் செய்து வருகின்றோம். இந்த ஐந்து தொழிலாளர்களை, இந்த இனத்தை குழப்பத்தை ஏற்படுத்தும் விதமாக மக்கள் மத்தியில் மாண்புமிகு மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் கடந்த பதினொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி கோயம்புத்தூர் கொடிசியா வளாகத்தில் பத்திரிகையாளர் சந்திப்பில் பொதுவெளியில் பதினெட்டு தொழில் செய்பவர்கள், அதில் சலவை தொழிலாளர்கள், முடி திருத்தும் தொழிலாளர்கள், அப்படி பதினெட்டு தொழில் செய்பவர்கள் விஸ்வகர்மா என்று ஒரு தவறான முன் உதாரணமாக எங்கள் இனத்தை கொச்சைப்படுத்தும் விதமாக, இழிவுபடுத்தும் விதமாக, எங்களை புறம் தள்ளும் விதமாக ஒரு பேட்டி கொடுத்துள்ளார்.
இந்த பேட்டியானது எங்கள் இனத்திற்கு மிகுந்த வருத்தத்தையும் ஒரு மிகப்பெரிய இழிவையும் ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது, எங்களுக்கு ரணமாக இருக்கின்றது. ஆகையால் மாண்புமிகு மத்திய அமைச்சர் அவர்கள் உடனடியாக அதற்கு மறுப்பு தெரிவித்து விளக்கம் கொடுத்து, விஸ்வகர்மா இது திட்டத்தின் பேர் மட்டும்தான் விஸ்வகர்மாவே ஒழிய பதினெட்டு தொழில் செய்பவர்கள் விஸ்வகர்மா அல்ல, ஐந்து தொழில் செய்பவர்களே விஸ்வகர்மா இனத்தை சார்ந்தவர்கள் என்று நீங்கள் ஒரு மறுப்பு விளக்கம் கொடுத்தாக வேண்டும். அது மட்டுமல்ல, நீங்கள் ஏற்கனவே தவறான விளக்கத்தை திரும்ப பெற வேண்டும். இது எங்களுடைய எங்கள் ஒட்டுமொத்த இனத்தின் மக்களின் சார்பாக, அவர்கள் சார்பாக நாங்கள் இன்று உங்கள் முன்பாக, மக்கள் முன்பாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த ஆர்ப்பாட்டத்தை விஸ்வ சனசக்தி தொழிற்சங்க பேரவையினுடைய மாநில பொதுச் செயலாளர் ஆர்ஜி மகேஸ்வரன் தலைமையில் நடந்து கொண்டிருக்கின்றது. பொருளாளர் ஆர் மீனாட்சி சுந்தரம் அவர்கள் மாநில பொருளாளர், மாநில தலைவர் ஐயப்பன் அவர்கள், வழக்கறிஞர் திருமுருகன்.